நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
வங்கிகளின் அனைத்து விதமான கணக்குகளிலும் கணக்கின் முதன்மை உரிமையாளர் தனக்கு பின் கணக்கில் உள்ள பணம் யாருக்கு கிடைக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே பதிவு செய்ய வேண்டும். இதற்காக தனது கணக்கின் நாமினியை நியமிக்க வேண்டும். வங்கி கணக்குதாரர்கள் தங்கள் வாரிசுதாரர் பெயரை பதிவு செய்யாமல் இருக்கும் காரணத்தால் பல கணக்குகளில் குடும்பத்தினர் பணத்தை எடுக்க முடியாத நிலை உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு அனைத்து விதமான வங்கி கணக்குகள் மற்றும் லாக்கர் வசதிக்கு வாரிசுதாரர் நியமனம் செய்வது கட்டாயம் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. ஆர்பிஐ வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த புதிய விதிமுறை ஏற்கனவே உள்ள கணக்குகளுக்கும் புதிதாக தொடங்கப்படும் கணக்குகளுக்கும் பொருந்தும். இந்த விதியை பின்பற்றி நாமினிகள் நியமிக்கப்படுவதை வாடிக்கையாளர் சேவை குழு அல்லது இயக்குநர்கள் குழு தொடர்ந்து மதிப்பாய்வு செய்யும் என்றும் ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. வரும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஒவ்வொரு காலாண்டிலும் தக்ஷ் போர்ட்டல் மூலம் இது தொடர்பான அறிக்கையும் வழங்கப்படும். மேலும் வாடிக்கையாளர்கள் ஒரு நாமினியை தேர்வு செய்யும் பொழுது அல்லது நாமினி நியமனத்தை நிராகரிக்கும் பொழுது கணக்கு தொடங்கும் படிவத்திலும் மாற்றங்கள் செய்யப்படும். இது தொடர்பாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று அனைத்து வங்கிகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வ் வங்கி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வங்கி கணக்கு தொடங்கும் பொழுது அல்லது ஏற்கனவே வங்கி கணக்கு வைத்திருக்கிற ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் கண்டிப்பா நாமினின்னு ஒருத்தர் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ அவ்வாறு செய்யும் பட்சத்தில் இந்த வாடிக்கையாளர் வந்து இறந்து விட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு அந்த பணம் எடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். சோ ஒவ்வொரு கணக்கு தொடங்கப்படும் பொழுதும் அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய கணக்குகளுக்கும் கண்டிப்பா நாமினியை நாமினேட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.